ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் நித்யஸ்ரீ. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து திருவிழாவில் இருக்கோம். Gangai AMMAN திருவிழாவில் இருக்கோம். இங்கே வந்து திருவிழா வச்சுருக்காங்க, அதனால் போயிருந்தோம். இங்கே நிறைய கடை, அப்புறமா பிரசாதம், நிறைய பொரி கடை, ஸ்வீட் கடை, இந்தமாரி நிறைய இருந்துச்சு. ரோபோட்டு அதெல்லாம் இருந்துச்சு. பொம்மை கடையில் நாங்கள் வந்து நிறைய டாய்ஸும் வாங்கினோம். சாமியை பார்த்தோம். சாமி வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எல்லா இடமும். கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு, அதனால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, வேல் குத்திருக்காங்க. அவங்க வந்து திருநீறு வச்சு விட்டாங்க எல்லாருக்கும். வேல் வந்து நாக்கில் குத்திருந்தாங்க. இங்கே வந்து பழம், அப்புறமா கோகோனட், அப்புறமா எல்லாமே வாங்கியிருந்தோம். கோகோனட், அப்புறமா ஊதுவத்தி, கற்பூரம், பூ எல்லாமே சாமிக்கு வந்து வாங்கியிருந்தோம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ லைட்ஸு, நிறைய ஷாப்லாம் இருந்துச்சு. நிறைய லைட் அழகழகாக இருந்துச்சு. Gangai AMMAN லைட்டு, கங்கை அம்மனை லைட்டில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. இங்கே நிறைய பலூன்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு, ஊதிருந்தாங்க. நிறைய பேனர் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. நிறைய கம்பல் ஷாப்பு அப்படிலாம் நிறைய இருந்துச்சு. அதில் சாமி வந்து நல்லா இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க பார்க்கறத்துக்கு. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்து நிறைய ரங்கராட்டினம்லாம் இருந்துச்சு. ரங்கராட்டினம் வந்து போனோம். இங்கே பாருங்கள் எல்லோரும் எப்படி இருக்கோன்ட்டு. கொஞ்சம் எல்லோரும் இருந்தோம். அப்புறமா உள்ளே போயிட்டு ரங்கராட்டினம் சுற்றி உள்ளே வந்து இன்னும் நிறைய கோயில்லாம் இருக்குது. உள்ளே போகணுன்னா போய் உக்காந்துட்டு அங்கே வந்து சாமி கும்பிட்டு திருநூறு அப்புறமா குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி வந்துருந்தோம். அப்புறம் வந்து முனீஸ்வர் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்துட்டு வந்தோம். இங்கே பாருங்கள் நிறைய மாஸ்க்கு, புல்லாங்குழல் அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து சப்பல் வந்து விட்டுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டோம். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எப்போ வருஷத்தில் ஒரு தாட்டி தான் இந்த மாதிரி திருவிழா வரும். அடுத்த வருஷம் வந்து இதேமாரி திருவிழா செட்டிங்ஸ்லாம் போடுவாங்க. இங்கே பாருங்கள் சாமி பாருங்கள், தெரியுதா? இது பக்கத்தில் வந்து ஒரு கோயில், சின்னதாக அர்ச்சனை பண்ணுறதுக்காக ஒரு கோயில் திருநீர்லாம் வச்சு விட்டாங்க. எல்லோரும் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து பார்ட் 1 தான், ஜஸ்ட்டு கோயில் மட்டும் தான் சுற்றி காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து கொக்கரிக்கா ஆட்டம், அப்புறம் நாங்கள் வந்து டாய்ஸ்லாம் வாங்கினது வந்து நிறைய இருக்குது. டாய்ஸ்லாம் நிறைய வாங்கினோம். சாஃப்ட் டாய்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒர்த்துங்க. 100 ருபீஸ்க்கு வந்து ஒரு டாய்ஸ் தராங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா கெட்டியாக இருந்துச்சு, எங்கேயுமே பிரியல, நல்லா டைல்லாம் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்ட்டில் கண்டிப்பாக வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் லைட்ஸு, அப்புறமா மரம்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து எங்கள் தாத்தால வந்து புலி வேஷம் கோல்லாம் ஆடுவாங்க. இங்கே பாருங்கள், எலுமிச்சம் வந்து உடம்புல வந்து குத்திருக்காங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க பாருங்கள். அந்த கொம்புல நடந்திருக்காங்க. அது எனக்கு என்னன்னு சரியாக தெரியல. நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து கண்டிப்பாக எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள் எப்படி நடக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம்.
பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஓரமாக போயிருந்தோம், ஏன்னா எல்லோரும் ஓரமாக தள்ளி இருந்தாங்க. எப்படி நடக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி நடக்கிறது யாராலையும். கை பிடிச்சி நடக்க வச்சாங்க. அப்படியே ஓரமாக நின்று பார்த்துட்டு அப்படியே கோயிலை வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு சாமிலாம் கும்பிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உக்காஞ்சிருந்தோம். உக்காஞ்சி பிரசாதம்லாம் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து கோயில் பிரசாதம்னா ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே சாப்பிடுவேன். பாருங்கள், ரங்கராட்டினம்லாம் சுற்றணும். நாங்களும் ரங்கராட்டினம்லாம் சுற்றினோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை இந்த வீடியோவில் வரும் பாருங்கள். நான் வந்து சூப்பராக இருந்துச்சு ரங்கராட்டினம் சுற்றுனது. இதில் வந்து நெக்ஸ்ட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து நான் சொன்னேன்ல அதெல்லாம் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, good night.